பாபநாசப்பட்ட காயம் நோக்கி தியானம் செய்வது ஜீவன் சுகம் சகாயம் ஆறுதலும் உள்ளது.
இயேசு சிலுவையில் சொன்ன 7 வார்த்தைகளை குறித்து நாம் தியானித்துக் கொண்டிருக்கின்றோம். இன்று நாம் 4வது வார்த்தையை பார்க்க இருக்கின்றோம். மிகவும் கடினமான வார்த்தை இந்த வார்த்தை. இயேசு சிலுவையில் சொன்ன 4ஆம் வார்த்தை, என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர்? ஏலி ஏலி லாமா சபத்கானி என்று அராமிக் மொழியில் தேவன் பேசினதின் அர்த்தம்தான் என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர்? இயேசு சிலுவையில் அறையப்பட்ட நேரம் 3ஆம் மணி வேளை என்று மார்க் 15:25 சொல்லப்பட்டிருக்கின்றது. இயேசு சிலுவையில் 3ஆம் மணி வேளையிலிருந்து 9ஆம் மணி நேரம் வரைக்கும் 6 மணி நேரம் சிலுவையில் தொங்கி இருக்கின்றார். இயேசு சிலுவையில் மரித்த நேரம் 9ஆம் மணி வேளை, அதாவது நண்பகல் 3 மணி. 6ஆம் மணி நேரம் முதல் 9ஆம் மணி நேரம் வரைக்கும் பூமி எங்கும் அந்தகாரம் உண்டாயிற்று. மத்தேயு 27:46 9ஆம் மணி நேரத்தில் இயேசு ஏலி ஏலி லாமா சபக்தானி என்று மிகுந்த சத்தமிட்டு கூப்பிட்டார். அதற்கு என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர் என்பது அர்த்தமாம். 6ஆம் மணி நேரம் என்பது நமக்கு நண்பகல் 12 மணி. 9ஆம் மணி நேரம் என்பது 3 மணி. இதை நினைவு கூறும் வண்ணமாக தான் மும்மணி தியான ஆராதனை நடத்தப்படுகின்றது. இந்த 3 மணி நேரம் பூமி எங்கும் அந்தகாரம் உண்டாயிற்று. இயேசுவை சிலுவையில் அறைந்த நேரம் காலை 9 மணி. இயேசு சிலுவையில் மரித்த நேரம் நண்பகல் 3 மணி. இயேசு சிலுவையில் தொங்கின நேரம் காலை 9 மணியிலிருந்து நண்பகல் 3 மணி வரை 6 மணி நேரம் இயேசு சிலுவையில் தொங்கி இருக்கின்றார். காலை 9 மணியிலிருந்து நண்பகல் 12 மணிக்குள்ளாகத்தான் இயேசு முதல் 3 வார்த்தைகளை பேசியிருப்பார். நண்பகல் 12 மணியிலிருந்து 3 மணி வரைக்கும் பூமி எங்கும் அந்தகாரம் உண்டாயிற்று. நண்பகல் 3 மணி அளவில்தான் இயேசு ஏலி ஏலி லாமா சபத்கானி என்று சொல்லி இருக்கின்றார்.
இயேசு சிலுவையில் சொன்ன 7 வார்த்தைகளில் மிகவும் கடினமாக உள்ள வார்த்தை இந்த 4வது வார்த்தை தான் என்று பல பிரசங்கியாளர்கள் சொல்ல கேட்டிருக்கின்றேன். நாம் ஏற்கனவே பார்த்தோம், இயேசு சிலுவையில் சொன்ன 7 வார்த்தைகளையும் 3 + 1 + 3 என்று பிரித்து பார்க்க வேண்டும் என்று. முதல் 3 வார்த்தைகளுக்கும் உள்ள ஒற்றுமை இயேசுவின் அன்பின் வெளிப்பாட்டை நமக்கு காண்பிக்கின்றது. தன்னை குத்தினவர்களை மன்னித்த அன்பு, தன்னை புரிந்து கொண்டவனை ஏற்றுக்கொண்ட அன்பு, தன்னை நேசித்த உறவுகளை நேசித்த அன்பு. இந்த 4வது வார்த்தை துயரத்தின் வார்த்தை. இந்த துயரத்திற்கான காரணம் என்ன? மனுக்குலத்தின் பாவத்தை சுமந்த இயேசுவிற்கு தன்னை மறைத்து கொள்ளும் தேவன். இரண்டாவது, மனிதனையும் தேவனையும் பிரித்த பாவத்தை இயேசு சுமந்து கொண்டிருக்கின்றார். மூன்றாவது, தேவ உறவை ஐக்கியத்தை இழந்தவராக இயேசு காணப்படுகின்றார். பாவத்தின் அகோர தன்மையை இயேசு உணர்கின்றார். பாவத்தின் ஐந்தாவது, பாவத்தின் உச்சக்கட்ட தன்மையை இயேசு சிலுவையில் ஏற்றுக்கொண்டவராக தொங்கிக் கொண்டிருக்கின்றார். மனதளவிலும் சரீர வேதனையிலும் தாங்கொன்னா துயருடன் இயேசு சிலுவையில் தொங்கிக் கொண்டிருக்கின்றார். 7, பிதாவினால் கைவிடப்பட்ட நிலையில் இயேசு தொங்கிக் கொண்டிருக்கின்றார். பிதா தன் முகத்தை தனக்கு மறைத்து கொண்டதை தாங்க முடியாமல் வேதனையில் இயேசு புலம்புகின்ற வார்த்தை தான், என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர்? ரோம போர்ச்சேவர்கள் சரீரத்தில் அடித்த அடிகளை காட்டிலும் அதிகமான வேதனையை இப்பொழுது இயேசு பிதாவின் முகம் மறைக்கப்பட்டதை அறிந்து என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர் என்று புலம்புகின்றார். இயேசு சிலுவையில் மனுக்குலத்தின் பாவத்தை சுமந்ததினால் அவர் பாவியா என்ற விவாதமும் எழும்பியிருக்கின்றது. இந்த விவாதத்திற்கான பதிலை பார்ப்போம். இயேசு சிலுவையில் பாவத்தை சுமந்ததினால் இயேசு பாவியா? 2 கொரிந்தியர் 5:21, நாம் அவருக்குள் தேவனுடைய நீதியாகும்படி, அதாவது இயேசுவுக்குள் தேவனுடைய நீதியாகும்படி பாவம் அறியாத இயேசுவை நமக்காக பாவமாக்கினார். இயேசு பரிசுத்தர் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. பரிசுத்தமான இயேசுவின் மேல் உலக மக்களின் பாவங்களை தெய்வம் சுமக்க வைக்கின்றார். எனவே இயேசு பாவி அல்ல, ஆனால் நமக்காக பாவமானார். பாவத்திற்கான தண்டனையை இயேசு சிலுவையில் அடைகின்றார்.
இயேசு சிலுவையில் பாவங்களை சுமப்பதினால் அவரை பாவியாக எண்ண முடியாது. ஆனால் நமக்காக பாவமாக்கப்பட்டார். பாவியாகிய நாம் சுமக்க வேண்டிய சிலுவையை, நாம் அடைய வேண்டிய தண்டனையை பாவியாகிய நமக்கு பதிலாக இயேசு தண்டனையை ஏற்றுக்கொள்கின்றார். இயேசு சிலுவையில் பாவத்தை சுமந்து விட்டதால் நாம் பாவி அல்ல என்று விவாதிக்கிறவர்களும் உண்டு. உலகில் பிறக்கின்ற ஒவ்வொரு மனிதனும் ஆதாமின் பாவத்தில் பிறந்து வளர்கின்ற மனிதன். ஆதாமின் பாவத்தில் தான் பிறக்கின்றான். ஆதாமின் பாவத்தில் பிறந்து வளர்கின்ற மனிதன் இயேசுவை குறித்து அறிய வரும் பொழுது, இயேசு என்னுடைய பாவத்தை சிலுவையில் சுமந்து விட்டார், என்னுடைய பாவத்துக்கான தண்டனை அவர் ஏற்றுக்கொண்டார், தேவன் அவரை உயிர்ப்பித்தார் என்று விசுவாசிக்கிறவர்களை நீதிமான்கள், பரிசுத்தவான்கள், இயேசுவின் பிள்ளைகள் என்றெல்லாம் வேதம் கூறுகின்றது. ஆனால் நாம் வாழ்கின்ற உலகம் பிசாசின் கட்டுப்பாட்டுக்குள் இருக்கின்றது. எனவே பாவம் செய்கின்ற சூழல் நமக்கு அதிகமாக நேரிடும். எனவே பாவத்தை உணர்ந்து அறிக்கையிட்டு பாவத்திலிருந்து வெளியே வர முயற்சிக்க வேண்டும். விசுவாசத்தோடு இயேசுவிடம் ஜெபிக்கும் பொழுது அவர் நம்மை பாவத்திலிருந்து விடுவிக்கின்றார், நம்முடைய பாவத்தை மன்னிக்கின்றார். இதைத்தான் ரட்சிப்பு என்கிறோம். எது பாவம் என்று தெரியாமலே இன்று கிறிஸ்தவர்கள் வாழ்கின்றனர். இதற்கு வேதத்தை நன்கு படிக்க வேண்டும். அப்பொழுதுதான் தேவன் அறிவுறுக்கின்ற காரியங்கள் நமக்கு தெரியும். அநீதி எல்லாம் பாவம்தான். பொய் உதடுகள் கர்த்தருக்கு அருவருப்பானது. வம்பும் தூஷணமும் கசப்பும் கோபமும் எரிச்சலும் பெருமையும் பொறாமையும் ஆணவம் அகங்காரம் அனைத்தும் பாவம்தான். பாவ சுபாவங்கள் நம்மை விட்டு விலக வேண்டும். பாவத்தின் அகோரத்தையும் அலங்கோலத்தையும் அறிந்து கொள்ள வேண்டும். பாவத்தை விட்டுவிட வேண்டும். பாவ உணர்வுள்ள இருதயம் இருக்க வேண்டும். கிறிஸ்தவர்களாகிய நாம் பாவம் செய்யும் பொழுது தேவன் நம்மிடம் அதிகமாக கணக்கு கேட்பார் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய கையில் வேத புத்தகம் இருக்கின்றது. சத்திய வார்த்தைகளை வாசிக்கின்றோம், கேட்கின்றோம், பிரசங்கிக்கின்றோம். இவ்வளவும் தெரிந்தும் நாம் பாவம் செய்வோம் என்றால் நாம் தேவ கோபாக்கனைக்கு எப்படி தப்பித்து கொள்ள முடியும்? எவனிடத்தில் அதிகம் கொடுக்கப்படுகிறதோ அவனிடத்தில் அதிகம் கேட்கப்படும். வேத வார்த்தைகளுக்கு கீழ்ப்படியாமல் இருப்பது பாவம். வேத வார்த்தைக்கு ஒத்த வாழ்க்கை வாழ வேண்டும். அப்பொழுதுதான் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம் என்று அர்த்தம். மனமாற்றம் அடைந்திருக்கிறோம் என்று அறிந்து கொள்ளலாம். பாவத்திலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வர முயற்சித்து பரிசுத்தத்தை நாடி நாம் ஓடும் பொழுது ரட்சிப்பின் அனுபவத்திற்குள் நாம் வளர்ந்து வருகின்றோம். இதுதான் கிறிஸ்தவர்களின் விசுவாச போராட்டம். பாவத்தை ஜெயிக்கின்ற போராட்டம், பரிசுத்தத்தை நோக்கி ஓடுகின்ற போராட்டம், இறுதியில் வெற்றியை சுதந்திரிக்கிற போராட்டம். இதுதான் கிறிஸ்தவ வாழ்க்கை. இயேசு சிலுவையில் நம்முடைய பாவங்களை சுமந்ததினால் நாம் பாவங்களை சுமக்க வேண்டியதில்லை. இயேசு நம்முடைய பாவங்களுக்கான தண்டனையை ஏற்றுக்கொண்டதினால் நாம் தண்டிக்கப்பட வேண்டியதில்லை. இயேசு சிலுவையில் என்னுடைய பாவங்களுக்காக தண்டிக்கப்பட்டார் என்று விசுவாசிக்கிற ஒவ்வொருவரும் நீதிமான்கள் ஆக்கப்படுகிறோம். நாம் நீதிமான்கள் ஆக்கப்படுவதற்காக இயேசு சிலுவையில் நமக்காக பலியானார். நான் பாவத்திற்கென்று மரித்து நீதிக்கென்று பிழைக்கும்படியாக அவர் நமக்காக பலியானார். நாம் கைவிட்டு விடப்படக்கூடாது என்பதற்காக இயேசு நமக்காக தேவனால் கைவிடப்பட்டார். நாம் பாவத்தினால் வீழ்ந்து போய் விடக்கூடாது என்பதற்காக இயேசு பாவத்தை மரணத்தின் மூலம் சிலுவையில் ஜெயித்தார். இயேசுவின் இரத்தத்தினாலே நாம் நீதிமான்களாக்கப்பட்டு இருக்கின்றபடியால் அந்த இரத்தம் நாம் தேவனிடத்தில் கிட்டி சேர்வதற்கும் சகாயம் கிடைப்பதற்கும் செய்கின்றது. இயேசுவின் சிலுவை பாடுகள் நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் நாம் நினைத்து பார்க்க வேண்டிய ஒன்றாகும். இயேசுவின் சிலுவை பாடுகள் நம்மை இயேசுவண்டை கிட்டி சேரச் செய்து இயேசுவை நேசிக்க வைக்கும். நமக்காக தேவன் இயேசுவை கைவிட்டார். பாவம் பாரா பரிசுத்தர் நமக்காக பாவமாக்கப்பட்டார். இயேசு தனக்கும் தேவனுக்கும் உள்ள உறவின் அடிப்படையில் ஏற்பட்ட பிரிவை தாங்க முடியாமல் வேதனையோடு நினைத்து பார்த்து ஏங்கி புலம்பும் வேதனையின் உச்சக்கட்ட வார்த்தை தான், என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர்? ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை கேட்கிறதுக்கு காதுள்ளவன் கேட்க கடவன். சபையே நீ விழித்தெழுந்து செல்.
இரத்த வெள்ளம் பாய்ந்ததாலே அன்பின் வெள்ளம் ஆயிற்று. தெய்வ நேசம் அதனாலே மானிடர்க்கு தோன்றிற்று. ஆவி பாய்ந்த மீட்பர் பாதம் தஞ்சம் என்று பற்றினேன். அவர் திவ்ய நேசமுகம் அருள் வீச காண்கிறேன்.